ஆற்காடு லுத்தரன் திருச்சபையின் இறை உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். எந்த மரமும் நான் பணக்காரர்களுக்குத்தான் காற்றை வீசுவேன், ஏழைகளுக்கு வீச மாட்டேன் என மறுத்ததில்லை. எந்த ஆறும் நான் மேட்டுக்குடியானவர்களுக்கு மட்டுமே நீரை கொடுப்பேன், வறியவர்களுக்கு நான் ஒரு துளி கூட தரமாட்டேன் என மறுத்ததில்லை. எந்த நிலமும் என்னில் அரசர்கள் மட்டுமே நடக்க அனுமதிப்பேன், ஆண்டிகள் நடக்க அனுமதிக்க மாட்டேன் என மறுத்ததில்லை. எந்த வானும் நான் செல்வந்தர்களுக்கு மட்டுமே மழையை சொரிவேன், ஏழைகளுக்கு நான் மழையை தரமாட்டேன் என மறுத்ததில்லை. ஒளி தரும் சூரியனும் நான் அதிகாரங்களுக்கு மட்டுமே ஒளியை தருவேன், அடிமையாக்கப்பட்டவர்களுக்கு ஒளியை தரமாட்டேன் என மறுத்ததில்லை. கடவுளின் படைப்புகளெல்லாம் மானிடத்திற்கு நன்மையை மட்டுமே செய்கிறது. ஆனால் கடவுளின் பெயரால் இருக்கின்ற ஆலயமாகிய இறை இல்லங்கள் மட்டும் இது இவர்களுக்கு இல்லை, இது இவர்கள் செய்யக்கூடாது, இங்கே இவர்கள் அமரக்கூடாது, இது எங்களுக்கு மட்டும்தான் என்ற ஏற்ற தாழ்வுகளோடு பயணிப்பது என்பது இறைநீதிக்கு எதிரானதாகும். மக்கள் இனத்தை சமமாக பார்க்கின்ற கடவுள் பெயரால் பயணிக்கிற திருச்சபைகள் இறை மக்களை வேறுபடுத்தி பார்ப்பது இறை கோபத்திற்கு உள்ளாக்குவதாகும். எங்கெல்லாம் மக்கள் துன்பப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் ஒதுக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் வாழ்விற்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்கள் உரிமை பறிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் கடவுள் தம் மக்களை பாதுகாக்க சில மனிதர்களை எழும்பச் செய்கிறார் என்பதுதான் திருமறை கூறும் செய்தி. திருமறையின் இறையியல் என்பது அனைவருக்குமான வாழ்வு என்ற ஒற்றை கொள்கையில் பயணிப்பதை காணலாம். நமது ஏஎல்சி லூத்தராக் சீர்திருத்த பேரு இயக்கம் திருமறை கூறும் சமத்துவம், சகோதரத்துவம், சனநாயகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சமூக நீதி பயணத்தை திருச்சபையில் கொண்டு வருவதே இறையரசை திருச்சபையில் நிறுவுதல் என்ற அடிப்படையில் செயல்பட முயல்கிறோம். நம்மால் முடியாவிட்டால் இனி எவராலும் முடியாது, நாம் செய்யாவிட்டால் இனி எவராலும் செய்ய முடியாது என்ற நேர்மையான விடுதலை பயணத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த மாபெரும் விடுதலை பயணத்திற்காய் இறைவேண்டல் செய்யுங்கள். வாய்ப்பும் மனமும் உள்ளவர்கள் இணைந்து பயணுங்கள். வாருங்கள், இணைந்தே இறையரசை திருச்சபையில் அமைப்போம். நியாயங்களை உறுதியாய் செய்து முடிப்போம். தீமைகள் நடக்கா வண்ணம் கருத்தாய் பணி செய்வோம். நன்றி, வணக்கம்.